ஒரு சமயம் ஒரு அரசன் அவன் அரசவையில் அமர்ந்திருந்தான். அது ஒரு குளிர்காலம். சூரிய ஒளியில் திறந்த முற்றத்தில் நீதிமன்றம் நடைபெற்றது. அனைத்து அமைச்சர்களும் நீதிமன்றத்தில் இருந்தனர். அரசர்களின் குடும்ப உறுப்பினர்களும் அங்கே அமர்ந்திருந்தனர். மன்னரின் சிம்மாசனத்திற்கு முன்னால் விலையுயர்ந்த மேஜை போன்ற ஒரு பொருள் வைக்கப்பட்டது. அப்போது ஒருவர் வந்து நீதிமன்றத்திற்குச் செல்ல அனுமதி கேட்டார். அனுமதி பெற்று எதிரில் வந்தவர் அரசனை வணங்கி, ஐயா, என்னிடம் ஒரே மாதிரியான இரண்டு வைரங்கள் உள்ளன. அந்த இரண்டு வைரங்களில் ஒன்று உண்மையானது, மற்றொன்று போலியானது. நான் பல்வேறு ராஜ்யங்களுக்குச் சென்று எது உண்மையானது எது போலியானது என்பதை அடையாளம் காண சொன்னேன். ஆனால் இதுவரை யாராலும் சரியானதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக நானே அதில் வெற்றி பெற்றேன். இப்போது நான் உங்கள் ராஜ்யத்திற்கு வந்துள்ளேன். எந்த வைரம் உண்மையானது எது போலியானது என்பதை உங்களால் அல்லது உங்கள் நீதிமன்றத்தில் உள்ள யாரேனும் சொல்ல முடியுமா என்று கேட்டார். எந்த வைரம் உண்மையானது எது போலியானது என்று யாராவது என்னிடம் சொன்னால் அந்த வைரத்தை உங்கள் கருவூலத்திற்கு தருகிறேன். ஆனால் உங்களால் சொல்ல முடியாவிட்டால் இந்த வைரத்தின் பெரும் விலையை நீங்கள் என்னிடம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்றார். நான் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தருகிறேன் என்று கூறிய அவர் இரு வைரங்களையும் அந்த மேஜையின் மீது வைத்தார். மன்னர் அந்த மனிதனின் சவாலை ஏற்றுக்கொண்டார். முதலில் உண்மையான வைரத்தை கண்டுபிடிக்கும் செயல்முறை தொடங்கியது. ராஜாவோ இரண்டு வைரங்களையும் சரிபார்த்தார். இரண்டு வைரங்களும் வடிவம், அளவு, நிறம் மற்றும் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருப்பதை மன்னர் கண்டார். இரு வைரங்களுக்கும் இடையே சிறு வேறுபாடு கூட இல்லை. அரசன் குழம்பி போனான். எது உண்மையானது எது போலியானது என்பதை அவரால் தீர்மானிக்க முடியவில்லை. எனவே அவர் மீண்டும் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பின்னர் அவர் தனது மந்திரிகள் முன் வந்து எந்த வைரம் உண்மையானது எது போலியானது என்பதை கண்டறியுமாறு அழைத்தார். அமைச்சர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வந்து இரண்டு வைரங்களையும் கூர்ந்து சோதித்தும் எந்த வைரம் உண்மையானது எது போலியானது என்பதை யாராலும் அடையாளம் காண முடியவில்லை. அனைத்து அமைச்சர்களும் தங்கள் இருக்கைக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். தனது அமைச்சர்கள் அனைவரும் ஏமாற்றம் அடைந்ததைக் கண்ட அரசன் அரசவையில் இருந்த மக்களை பார்த்து, இந்த வைரங்களில் எது உண்மையானது எது போலியானது என்பதை கண்டுபிடிக்க யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆனால் யாரும் முன்வர துணியவில்லை. மக்கள் அனைவரும் தங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் அவர்களின் யூகம் தவறிவிட்டால் மன்னன் அவர்களை தண்டிக்கலாம் என்று பயந்தார்கள். நீதிமன்றத்தில் முழு அமைதி நிலவியது. இறுதியாக ஒரு வயதான பார்வையற்றவர் அவர் கையில் ஒரு தடியுடன் முன் வந்தார். தன்னை அரசரிடம் அழைத்துச் செல்லும்படி கூறினார். ஒருவன் அவருக்கு உதவி செய்து அரசன் முன் அழைத்துச் சென்றார். பின்னர் அவர் அரசரிடம், ஐயா, நான் பிறவிலிருந்தே பார்வையற்றவன். ஆனால் நான் இன்னும் முயற்சி செய்ய விரும்புகிறேன். எனது திறனை சரிபார்க்க விரும்புகிறேன். நான் வெற்றி அடையலாம் அல்லது வெற்றி அடையாமலும் போகலாம் என்று அரசரிடம் கூறினார்.
பார்வையற்றவர் இரண்டு வைரங்களையும் தனது இரு கைகளில் எடுத்துக்கொண்டார். சிறிது நேரம் அவற்றை உணர்ந்து பின்னர் கையில் ஒரு வைரத்துண்டு இருப்பதை உயர்த்தி, இதுதான் உண்மையான வைரம் என்று, மற்றொன்று போலியானது என்றும் அறிவித்தார். பின்னர் அவர்களை சவால் செய்தவர் பார்வையற்றவரின் தீர்ப்பு சரியானது என்று ஏற்றுக்கொண்டார். மேலும் இந்த வாக்குறுதியின்படி சவால் செய்தவர் வைரத்தை ராஜாவின் பெட்டகத்தில் வைக்க ஒப்புக்கொண்டார். இந்த பார்வையற்ற முதியவர் செய்ததை அறிவார்ந்த அமைச்சர்களால் கூட செய்ய முடியவில்லையே என்பதைக் கண்டு மக்கள் வியந்தனர். மன்னனும் இதை பார்த்து வியப்படைந்தான். இந்த இரண்டில் எது உண்மையான வைரம், எது போலியானது என்று எப்படி தெரிந்தது என்று அந்த முதியவரிடம் மன்னர் கேட்டார். பார்வையற்றவர் சொன்னார், ஐயா, இது மிகவும் எளிமையானது. ஐயா, நாம் அனைவரும் சூரிய ஒளியில் அமர்ந்திருக்கின்றோம். இரண்டு வைரங்களையும் ஒவ்வொன்றாக தொட்டேன். உண்மையான வைரம் வெப்பநிலையில் கொஞ்சம் குளிர்ச்சியாகவும், கண்ணாடியில் செய்யப்பட்ட போலி வைரம் வெப்பநிலையில் சிறிது வெப்பமாகவும் இருந்தது. இதனால் குளிர்ச்சியானது வைரம் என்றும் கொஞ்சம் சூடானது கண்ணாடி என்றும் தெரிந்து கொண்டேன். பார்வையற்ற முதியவர் கூறியதை கேட்டு அரசன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். நீதிமன்றத்தில் அவரை கௌரவித்து பல வெகுமதிகளை வழங்கினார். வித்தியாசமான சூழ்நிலைகளில் அமைதியாக இருப்பவர் உண்மையான வைரம் போன்றவர். அத்தகைய நபர் எப்போதும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். மேலும் ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில் அமைதி இழந்து சிறிய விஷயங்களில் கோபப்படுவர் கண்ணாடி துண்டு போன்றவர். அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எளிதில் உடைந்து தங்கள் தைரியத்தையும் இழக்கின்றார்கள். அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய கஷ்டப்படுவார்கள். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற விரும்பினால், உங்கள் வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அல்லது எத்தனை வித்தியாசமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்தாலும் உங்கள் மனதை எப்போதும் அமைதியாக வைத்து பொறுமையாக செயல்பட வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் கடினமான சூழ்நிலைகளும் அமைதியாக இருப்பவனே உண்மையான வைரம்.